புராணங்களில் சொல்கிறார்கள், விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒரே ஒரு ரூபம் மட்டும் தேவர்களையே பயமுறுத்தியது. அதுதான் Narasimhar. பகல் அல்ல, இரவு அல்ல, உயிரும் அல்ல, மரணமும் அல்ல. ஆனால் அத்தனைக்கும் நடுவே பிறந்தது அந்த அரிய ரூபம். Hiranyakashipu என்ற அகந்தையின் ராஜாவை அழிக்க விஷ்ணு மனிதனாகவும் மிருகமாகவும் இல்லாத ஒரு கொடிய உருவாகத் தோன்றினார். Narasimhar கர்ஜித்த அந்த நொடியே கோட்டையின் சுவர்கள் உடைந்தன. தேவர்கள் நடுங்கினர். அசுரர்கள் ஓடிப்போனார்கள். அவன் கண்களில் இருந்தது கோபம் அல்ல, அழிவின் தீர்ப்பு. பிரஹ்லாதனை காப்பாற்ற ஆனால் தீமைக்கு தண்டனை தர அவரின் நகங்களிலிருந்த ஒரே ஒரு அசைவு ஹிரண்யகசிபுவின் அகந்தையை நொடிக்குள் கிழித்தது. அதனால்தான் Narasimhar ஒரு அவதாரம் அல்ல, அவர் அழிவின் வடிவம்.